அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரார்த்தனை. உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக இந்த துவாவை ஓதுவார்கள் என்பதாக. என்ன துவா? யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தில் தீனில் நீ உறுதிப்படுத்துவாயாக என்பதாகும். எனவே இந்த துவாவை நாங்கள் அதிகமாக ஓத வேண்டும். யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். இதயங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தில் நீ உறுதிப்படுத்துவாயாக என்று அதிகமாக ஓதுவார்கள். யாருடைய உள்ளத்தில் மார்க்கத்தில் நிலையாக இருப்பதில் தடுமாற்றம் ஏற்படுகிறதோ, அகீதாவுடைய விஷயத்தில் சந்தேகம் ஏற்படுகிறதோ, நம்பிக்கையில் கோளாறு ஏற்படுகிறதோ, அவர்கள் இந்த துவாவை அதிகமாக ஓத வேண்டும். அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்திலே உறுதியாக எம்மை வைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த துவாவை நாங்கள் அதிகமாக ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி ஓதுகின்ற பொழுது அல்லாஹ் எம்முடைய உள்ளங்களை அவனது மார்க்கத்தில் நிலையாக உறுதிப்படுத்தி விடுவான். அப்படிப்பட்ட உள்ளங்களாக எமது உள்ளங்களை அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.